சிங்கார சென்னை பல ஆண்டுகளாக மக்களிடத்திலே பரவிய சொல்லாடல். இதுவரை சிங்கார சென்னையாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சென்னையின் தலைமையிடமாக ஒரு காலத்தில் விளங்கிய பாரிமுனை பதினைந்து நாட்களுக்கு முன்பு பதம் பார்த்த புயல் மக்களை எவ்வாறு புரட்டி போட்டிருக்கிறது என்பதை அறிவதற்காக களத்தில் குதித்திருக்கிறோம் நாம். அரசுகள் ஆறாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. அன்றாடங்காட்சி மக்களுக்கு ஆறாயிரம் போதுமா, அவருடைய வாழ்வியலில் அந்த ஆறாயிரம் சோறு போட்டு விடுமா என்கிற கேள்விகள் நிறையவே இருக்கிறது. இருப்பதற்கு கூட வீடு இல்லாமல் காகித குடில்களில் கண்ணீரோடு வாழ்கிற இந்த மக்கள், மழை வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்ட இந்த இடங்கள், கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் வாழ்கிற புண்ணிய தேசம், சாக்கடைகளில் அவலுறுகிற கேவலம். இவ்வாறான சூழலில்தான் இன்றைக்கு நாம் அடித்தட்டு மக்களிடம் வந்து அவருடைய குறைகள் என்ன, நிவர்த்தி பண்ணுவதற்கான தேவைகள் என்ன என்பதை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். தான் காலத்துக்கும் தண்ணிங்க தண்ணி.
ஆ, எத்தனை வருஷமாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க?
நானே தான் மூணு தலைமுறை எடுத்துட்டேன்.
ஆ
ஆ இது வரைக்கும் இல்லை. கல்யாணம் பண்ணால் பிள்ளைங்களுக்கு அவங்கவுங்க இடம் வாடகை வீடு அவங்க கிடக்குறாங்க.
ஆ
அந்த இடத்துல என்னால் போக முடியல, இங்கே கிடக்குறேன்.
சரி. இப்போ இந்த இந்த மூணு தலைமுறையாக இந்த இடத்துல நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
மூணு தலைமுறையும் எத்தனையோ புயல்களை பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டோம்.
இந்த புயல் உங்களுக்கு எப்படி அனுபவத்தை கொடுத்தது?
இது ரொம்ப டபுளாக டபுளாக வந்துடுச்சு இந்த வருஷம்.
ஆ, இந்த வருஷம் இப்போ இந்த பகுதியில் சாக்கடையோடு கலந்த தண்ணீரில் நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றுவதற்கு அல்லது தான் மாறி போவதற்கு ஏதாவது உங்களுக்கு வழி இருக்கா?
வாழ்ந்துட்டோப்பா. அது எங்கே வழி இல்லைங்க.
ஆ
எங்கேயாச்சும் ஒரு இடம் கொடுத்தா அந்த குழந்தை குட்டி எடுத்துக்கணும், எங்கேயாவது போயிடுவாங்க. இந்த இடம் எல்லாம் நிலைக்காதுங்க. காலத்துக்கு இங்கே நிலைச்சிக்கின்னு கிடக்குறாங்க குழந்தை குட்டி. இந்த பாரு காவா, இது காவா சஸ்பெண்ட் தண்ணி எல்லாம் வரும்.
ம் ஆ இந்த காவா மேலே தான் நீங்கள் குடில் கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ இந்த உங்கள் வயசுக்கு நீங்கள் அனுபவித்த இந்த வயசில் இந்த புயல் வந்து எவ்வாறான தாக்கத்தை உருவாக்கியிருக்கு?
இவ்வளோ இத்தனை வருஷம் புயல் வந்ததோட இது ரொம்ப நாள் டபுளாக வந்துடுச்சு.
ஆ வந்துருச்சு.
ஆமாம்,
இந்த வீடுகளில் சாக்கடை தண்ணியெல்லாம் வந்திருக்குமே, அப்போ என்ன பண்ணுனீங்க நீங்கள்?
எங்கன்னா ஓடி அங்கன்னா ஒரு பில்டிங்க எங்கே இங்கே ஓடுவோம்.
உங்களுக்கு இங்கே குடும்ப அட்டையெல்லாம் வச்சுருக்கிறீங்களா? ரேஷன் கார்டு அட்டை?
ஆ அந்த இருக்குது.
ஆ, இப்போ இந்த அட்டைக்கு பணம் வந்துருச்சா? வாங்கிட்டீங்களா?
இல்லை நாளைக்கு போகணும்.
நாளைக்கு தான் போகிறீங்க. ஆறாயிரம் ரூபாய் பெறுவதற்காக இந்த தாயுள்ளம் தேதிகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசு வந்து நாளைய தினம் ஆறாயிரம் கொடுப்பதாக
பத்தொம்பது தேதி.
குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட சில பேருக்கு கொடுப்பதாக அறிவித்த அடிப்படையில், ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்பட்ட புயல் வெள்ளத்தில் சென்னை கே கே நகர் பகுதிகளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் வேட்டி சேலைகளுக்கு வாங்கச் சென்றவர்கள் பல உயிர்களை காவு வாங்கிய அடிப்படையில் இந்த அரசு நல்ல எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளிற்கும் ஒரு குறிப்பிட்ட பேரை வரவழைத்து இந்த ரூபாய்களை கொடுப்பது வரவேற்கக்கூடியது. ஆனால் அன்றாடங்காட்சிகளாக வாழக்கூடிய இந்த மக்களுக்கு இந்த தொகை போதுமானதா என்று விசாரித்தால் இது கூடுமானவரை ஒரு ஒரு வார செலவிற்கு மட்டுமே அது பயன்படக்கூடிய அளவில் இருக்கிறது. ஏனென்றால் காகித வீடுகளில் தன்னுடைய கச்சித வாழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மக்கள் எவ்வளவு தூரம் அவதியுற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேரடியாக நாம் பார்க்கிற போது புரிகிறது. இப்போ நீங்கள் மூன்று தலைமுறையாக வாழ்கிறீங்க.
ஆமாம்.
அந்த ரேஷன் கார்டு இப்போ இந்த கொடுத்து இதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
இந்த ஆறாயிரம் ரூபாய் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிச்சிருமா, போதுமா? என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த அரசாங்கத்துக்கு?
ஏங்க, என் துணிமணி போயிடுச்சு, போத்துக்கிற பெட்ஷீட்டு போயிடுச்சு, புடவை போயிடுச்சுங்க.
ம் ஆ
இந்த ஒரு புடவையோட இருக்கிறேன்.
ஆ
என்ன பண்ணுறது? அந்த ஆறாயிரம் ஒரு நாலு நாளைக்கு கூட பத்தாதுங்க.
நாலு நாளைக்கு பத்தாது.
நாலு நாளைக்கு கூட ஒரு நாளைக்கு நூறுரூபான்னு கூட பத்தாது.
இந்த அரசாங்கம் ஒரு புது வீடு கட்டி கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? இந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தி
ஆமாம், இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டா நாங்கள் எங்கேயாவது போவோம்.
எங்கேயாவது போய் பொழைச்சிக்குவீங்க.
ஆமாம்.
மகிழ்ச்சி. அண்ணா, உங்கள்கிட்ட இந்த பகுதியில் நீங்கள் எத்தனை வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான்.
இத்தனை வருஷமாக இப்போ உங்களுக்கு என்னென்ன வயசு?
எனக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது.
நாற்பத்தி மூணு வயசில் நீங்கள் அனுபவிக்காத பல விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க. என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள்?
நான் வாட்டர் can, தண்ணீர் can supply பண்ணுறேன்.
தண்ணீர் can supply பண்ணுறீங்க. இப்போ இங்கே இந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து ஆண்டுகள் உங்களுக்கு விவரம் தெரியாமல் இருக்கலாம். முப்பத்தி மூணு ஆண்டுகள் உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச ஆண்டாக இருக்கும். முப்பத்தி மூணு ஆண்டுகளில் எத்தனையோ புயல்கள் வந்துட்டு போயிருக்கு. இந்த புயல் எப்படி இருக்குது? இல்லை கடந்த காலத்தில் வந்த புயல்கள் எப்படி இருந்தது?
இந்த புயல் வந்து ஒரு தாகத்தை, மிகப்பெரிய தாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை பாருங்கள், வீடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
எல்லாம் அப்படியே காகித வீடுகள் தான்.
காய்கறிகள் வீடு எல்லாம் பிளாஸ்டிக் இல்லைங்க, எல்லாம் ரோட்டில் இருக்கிறோம்.
பட்டா இருக்காண்ணா இதுக்கெல்லாம்? பட்டா லேண்டெல்லாம். இப்போ நீங்கள் பூர்வீகமாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
ஏன் பட்டா இல்லாமல் அல்லது அரசுக்கு ஏன் பட்டா கேட்காம இருக்கிறீங்க?
தரமாட்டுறாங்களே கேட்டால் இது பிளாட்ஃபார்மு, அதனால் நீங்கள் ரோ காவா மேலே தான் வீடு கட்டிருக்கீங்க, அதனால் தர முடியாது.
ஆ ஆ சரி. இப்போ நீங்கள் உழைத்து இந்த நான் முப்பத்தி மூணு ஆண்டுகள் உழைத்து சம்பாதித்திருக்கிறீங்க. இந்த சம்பாத்தியம் போதுமானதா? அது நீங்கள் அந்த சம்பாத்தியத்தில் தனியாக எங்காவது போய் வீடு வாங்கியிருக்கலாமே, கட்டியிருக்கலாமே. இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக இருக்கிறீங்க. ஏன் இன்னமும் இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க?
இன்னும் நாங்கள் சம்பாதிக்கிறது நம்ம சாப்பிட்றதுக்கும் வாழ்கிறதுக்கு தான் இருக்கிற தவிர மற்றபடி அந்த அளவுக்கு ஒன்றும் வருமானம் ஈட்ட முடியாது.
ஆ ஆ ஆ
ஒவ்வொரு மனிதனும் அப்படி தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க காலங்காலமாக.
சரி. இப்போ அரசாங்கம் உங்களுக்கெல்லாம் வந்து இப்போ இந்த நேற்றைய தினம் அறிவிச்சிருக்கிறாங்க, இது மிகப்பெரிய மல்டிபிளி காம்ப்ளெக்ஸ் வரப்போகுது, மிகப்பெரிய வணிக வளாகங்கள் கட்ட போகிறோம், அதுவும் வந்து சிஎம்டிஏ மெட்ரோ மூலமாக எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்தை அப்புறப்படுத்தி விட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க?
புறப்படுத்தி விட்டால் எங்களுக்கு வீடு கொடுத்தா போயிடுவோம்.
ஆ,
அதுவும் வீடு கொடுக்குறப்ப ஒரு பொதுவான ஒரு கிட்ட இருந்தால் எங்களுக்கு வருமானம் இல்லாத இடத்துல கொடுத்து அந்த வீட்டில் போய் நாங்கள் இருந்து பிரயோஜனம் கிடையாது.
பிரயோசனம் இல்லை. ம்
எங்களுக்கு எங்கெங்கன்னா பக்கத்தில் கொடுத்தா நாங்கள் ஏதோ ஒரு ஒரு வண்டி ஒரு கை வண்டி இழுத்து ஒரு பூ கட்டியோ எங்கன்னா ஒரு இடத்துல போட்டு ஒரு கடையை போட்டு பொழைச்சிக்குவாங்க.
ஆ ஆ
வருமான இடத்துல ஒரு காட்டில் போய் ஒரு வீடு கொடுத்தாங்கன்னா அங்கே போய் நாங்கள் எங்கே பொழைக்க முடியும்?
ஆ ஆ பண்ண முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது, குடும்பமும் நடத்த முடியாது.
அப்போ இந்த பகுதியில் உள்ளடக்கிய, குறிப்பாக பாரிமுனை பகுதிகளில் உள்ளடக்கிய அல்லது இப்போ இந்த பகுதியில் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு போகிறதுக்கும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும், வாழ்க்கையை எளிமைப்படுத்திக் கொள்ளலாம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே கொடுத்தா ஒரு பரவாயில்ல எங்களுக்கு. ஆமாம், போகிறது கொஞ்சம் இருக்கும். ஆமாம்,
சரி, இந்த புயல் உங்களுக்கு என்னத்தை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
அவ்வளோதாங்க. இதுதாங்க நாங்கள் நிலைமையை ரொம்ப ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நாங்கள் ரெண்டு நாளைக்கு கூட நாங்கள் சாப்பிடாம கிடந்தோம்.
இல்லை, அன்னைக்கு என்ன நடந்தது? இந்த புயல் அன்னைக்கு என்ன நடந்தது? ஆ, ரெண்டு நாளைக்குமே இந்த சூழல், இந்த இந்த இடத்துல என்ன நடந்தது, எப்படி வாழ்ந்தீங்க?
ஆமாம், ரெண்டு நாளைக்கு இந்த இடத்துல வந்து இடுப்பு அளவுக்கு மேலே தண்ணி இருந்தது.
ஆ,
ஒரு பால் பாக்கெட்டு கிடையாது, ஒரு அடிப்படை வசதிகள் கூட செய்து யாரும் தரலை.
தரல. ஆ, இல்லை, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இன்னைக்கு ஆளும் கட்சி, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான கட்சியாக, மக்களுக்கான முதலமைச்சராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்ட இந்த நேரத்தில் கூட இந்த அரசு ஊழியர்களும் சரி அல்லது அரசியல்வாதிகளும் உங்களை வந்து பார்த்தார்களா?
இயற்கை சீற்றன்றது இப்போ அது வந்து இயற்கையை வந்து யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அந்த சூழ்நிலையை ஏற்ற பிறகு ஏற்றுக்கப்ப என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சுருக்கணும்.
ம்,
புயல் இன்னைக்கு இங்கே நாலாம் தேதி புயல் வந்தது. நாலாம் தேதி புயல் வரும்போது அந்த இடத்த ஒரு நாள் யாராலும் பண்ண, மறுநாள் வந்து இறங்கி வேலை செஞ்சிருந்தால் ஓரளவுக்கு சுத்தபத்தமாக இருந்தால் மக்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும்.
வாழ முடியும். இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த மல்டிபிலிட்டி காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு முன்னால் எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுவரை உங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி அமைச்சிக்க போகிறீங்க?
அதுவும் சொன்னேன் நாங்கள் வெளியே எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ எங்கள் அமிச்சு எங்கள் வெளியே அமிச்சாங்கன்னா இப்போ ஒரு வீடு பக்கத்தில் கொடுத்தா தான் ஏதோ ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டியோ ஒரு கை வண்டியோ ரிக்ஷா ஓட்டியோ ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு பூ கடை போட்டு கூட நாங்கள் பொழைச்சிட்டு போயிடுவோம்.
ஆ, நல்லது நல்லது. ஆ,
வேறு என்ன இருக்குது எங்கள் சொல்ல வெளியே எங்களுக்கு காட்டில் எத்தனை போய் போட்டாங்கன்னா இந்த செம்மரம் இது என்னது செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் அந்த இடத்துலலாம் போட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போய் வாழ முடியும்?
செம்பா, அது செம்மஞ்சேரி. ஆ,
அங்கேருந்து வர்றதுக்கே அரை நாள் ஆகிடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
காலையில் பத்து மணிக்கு கிளம்புனா இங்கே ரெண்டு மணி தான் வந்து சேர முடியும். இந்த ரெண்டு மணி நாங்கள் என்ன பூ வாங்கி என்ன வியாபாரம் பண்ணோம், என்ன வண்டி ஏன் லோடு கூட ஒரு பத்து மணிக்கு டைமுக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு லோடு கொடுக்குறாங்க ஒரு ஃபோன் பண்ணால் கூட பத்து மணிக்கு தான் வாங்க அப்படின்னு வாங்க. அப்போ எங்களுக்கு பக்கத்தில் கொடுத்தா போயிட்டு வர்றது போக்குவரத்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ஆ, எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
எங்களுக்கு ரெண்டு பசங்க, நான் ஒன்று பத பத்தாவது படிக்கிறேன், ஒன்று ஒன்பதாவது படிக்கிறேன்.
என்ன பண்ணுறாங்க குழந்தை? மிக சிறப்பாக படிக்க வைங்க முதல்ல. படிப்பு தான் இந்த தேசத்தினுடைய மூலதனம்.
சரி முறை. ஆமாம்,
அதனால் உங்களுடைய வாழ்வியலை கரையேற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பிள்ளைகள் வளர வேண்டும் என்று நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி.